ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமுருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த தெய்வீக பகுதி இருபத்தி மூன்றில் இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ALANKARAM பாடல் இருபத்தி ரெண்டு மொய்தார் அணி என்ற பாடலை திரு எல் வசந்தகுமார் எம் ஏ அவர்களின் தெய்வீக இசைக்குரலில்.
மொய்தாரணி குழல் வள்ளியை வேட்டவன் முத்தமிழால் வைதாரையும் அங்கு வாழ வைப்போல் வெய்ய வாரணம் போல் கைதான் இருபதுடையான் தலைபத்தும் கத்தரிக்க எய்தான் மருகன் உமையாள் பயந்த இளஞ்சியமே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ALANKARAM பாடல் இருபத்தி இரண்டு மெய்தார் அடிக்குழல் என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. வண்டுகள் மொய்க்கும் பூமாலைகளை சூடியுள்ள கூந்தலை உடைய வள்ளி அம்மையை மணம் செய்து கொண்டவரும் இயல் இசை நாடகம் எனப்படும் மூன்று வகையான செந்தமிழால் வசை செல்லியவரும் அவ்விடத்தில் இன்ப வாழ்வில் இனிது திளைக்குமாறு அருள் புரிபவரும் கொடிய மதயானை போன்றவரும் இருபது கரங்களையும் உடைய ராவணனது பத்து தலைகளை வெட்டுண்டு வீழ கணையை விட்டு அருளிய ராமபிரானாகிய அவதரித்த திருமாலின் திருமருகனும் உமாதேவியாரின் பெற்றருளிய சரணமாகிய திருமுருகப் பெருமானே என்ற அழகிய கருத்துக்களை சொன்ன அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இந்த பாடலை ஆங்கில வரிகளில் மொய்தார் அணிக்குழல் song lyrics in English now.
மொய்தாரணி குழல் வள்ளியை வேட்டவன் முத்தமிழால் வைதாரையும் அங்கு வாழ வைப்போல் வெய்ய வாரணம் போல் கைதான் இருபதுடையான் தலைபத்தும் கத்தரிக்க எய்தான் மருகன் உமையாள் பயந்த இளஞ்சியமே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலான் கரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.